அதெல்லாம் இங்க கிடையாது. இது வந்து ஏழாம் படை வீடு. எல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அவருடைய அருள் பெற்றவன் எத்தனை பேர் எனக்கு தெரியாது. நான் ஐயாவோட அருள் பெற்றவன். இப்ப போன வருஷம் இதே தேவர் மீடியால தான் நான் பேட்டி கொடுத்திருந்தேன். 12 வருஷம் குழந்தை இல்லை அப்படின்னு கண்ணீர் மல்க கொடுத்தவனே ஐயா வந்து நான் இல்லை, எங்க அம்மாவே உனக்கு தருகிறேன் என்று இந்திராணி அம்மையாரே கொடுத்திருக்காரு எங்க ஐயா. இதுக்கு மேல எங்க ஐயாவுடைய இந்த அருளையும் இந்த சக்தியையும் எங்க போய் சொல்றது யாருக்கும் தெரியல. இது விளம்பரம்லாம் கிடையாது. நான் சின்ன வயசுல இருந்து வணங்கின தெய்வம் எங்க ஐயா ஊனா முத்துராமலிங்க தேவரையா சித்தர். அவ்வளவுதான். எல்லாரும் வந்து ஒரு மனதோடு நீங்க வந்து கண்ணீர் மல்க எங்க ஐயாட்ட வேண்டிக்கங்க. அது நடக்கலைன்னா நீங்க என்னைய கேட்கலாம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி வருகின்ற அன்பு உறவுகள் எல்லாம் பசும்பொன் ஆலயத்துல வந்து ஆட்டம் போட்டம் மது அருந்தி வர்றது அதெல்லாம் தவிர்த்துருங்க. மாலை அணிந்து விரதமிருந்து வருபவர்களுக்கு சித்தர் கண்டிப்பாக உனா முத்துராமலிங்க தேவரையா திருக்கோயிலில் உங்களுக்கு நல்லதே நடக்க. எல்லா மக்களும் நல்லா இருக்கணும். வாழ்க தேவரையா நான்மம், வளர்க முக்குலத்தோர் சித்தருடைய ஆலயத்திலே வந்து எல்லாரும் அருள் பெற்று செல்லுங்க. தொடர்ந்து இந்த செய்திகளை உடனுக்குடன் இந்த குருபூஜை விழாவிலெல்லாம் உடனுக்குடன் மக்களுக்கு கொண்டு வருறது யாருன்னா தேவர் மீடியா. அந்த தேவர் மீடியால இருக்கக்கூடிய அத்தனை உறவுகளுக்கும் MKR அன்பாலயம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் உறவுகளே.